Hello guys, welcome to my channel John's Favourites. ஒரு வீடியோ, ஒரு குக்கிங் வீடியோ. இன்னைக்கு நாங்கள் என்ன சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா mutton liver pepper fry.
Aha.
Without any further delays வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம், பேன் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ பேன் சூடு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ சொல்லிடுறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய சைஸு சில்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இடித்து வச்சுருக்கேன். ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன், நான் இதை வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணலை, இடித்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் சோம்பும் சேர்த்து இடித்து வச்சுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறமா ஒரு eight hundred grams mutton liver வாங்கியிருக்கேன். இது கூட ஒரு சின்ன பட்டை, ஒரு அஞ்சு பீசஸ் கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, புதினா ஒரு சின்ன கையளவு, ரெண்டு கையளவு கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். சூடாயிடுச்சு. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் இல்லை ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐ மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணியாச்சு. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. பட்டை போட்டுக்கலாம். அஞ்சு கிராம்பு, பிரியாணி இலை போட்டாச்சு. வெடிக்குது. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். டேஸ்ட்டும் அதே மாதிரி கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
சில பேருக்கு மட்டன் பிடிக்காது, சில பேர் சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, மட்டன் இக்னோர் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன்லி சிக்கன் சாப்பிட்றவங்க இதே மசாலா நீங்கள் சிக்கன் லிவருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்ச ரெண்டு முழு சைஸை சில்லி போட்டுக்கிறேன். பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்னசாக பொடிசாக நறுக்கி வச்ச தக்காளி இப்போ வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மட்டன் லிவர் ஆட் பண்ணிக்கலாம். இது அது உள்ள அல்வா துண்டு மாதிரி இருக்கு.
ஆஹா.
தண்ணி ஆட் பண்ண வேணாம் இந்த ஸ்டேஜில். எதுக்குன்னா நீங்கள் லிவரை கழுவி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதில் தண்ணி உள்ளே அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நான் ஆட் பண்ணலை. இப்போ இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுறோம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த தக்காளி அந்த வெங்காயம். ஸோ இப்போ என்னென்ன ஆகட்டும்னா கொஞ்சம் இதுலேயே வேகட்டும். மக்களே பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த கறியோட கலரை பாருங்க, முன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு நிமிஷம் விட்டுருந்தாலும் நான் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் என்ன ஆட் பண்ண போறேன்னா, ஒரு சிறிய அளவு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் கொ இது நம்ம கொத்தமல்லி இப்போ ஆட் பண்ணணும். அப்போது அந்த டேஸ்ட் எல்லாமே நல்லா இறங்கும். ஸோ இப்போ நான் புதினா ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மீதி கொத்தமல்லி எதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்னா கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அரோமா நல்லா கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொத்தமல்லி வாசம் ஊரு முழுக்கும் வீசும், அதனால தான் இப்போ ஆட் பண்ணிட்டு. ஓகே, கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வெரி இம்பார்ட்டண்ட் காரம், இந்த உப்பு, உரப்பு, காரம் அதெல்லாம் ஆட் பண்ணுற டைம். நான் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், நல்ல ஒரு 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 ஃபுல்லு ஸ்பூனு காரப்பொடி. இந்த ஸ்பூன் சின்னதுனால ஒரு மூணு தடவை ஆட் பண்ணிக்கிட்டேன். மல்லித்தூள், கொரியண்டர் பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பவுடர், இது நான் வீட்டிலே செஞ்சது, இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அடடடடடடா, இங்கே பாருங்களே, கிரேவியை பாருங்களே, கலரு கலரை பாருங்க, கலரை பாருங்க. ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் Mutton Liver Fry. உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிருக்கீங்கன்னு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது ஃபீட்பேக்ஸ் கொடுக்கணும், இல்லை ஏதாவது சஜஷன்ஸ், இல்லை நெக்ஸ்ட் குக்கிங் வீடியோ இந்த ரெசிபியில் ட்ரை பண்ணுங்க, எனக்கு இது சொல்லிக் கொடுங்க, எனக்கு அது சொல்லிக் கொடுங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கமெண்ட்டை படித்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த குக்கிங்கை நம்ம போடுறோம். மக்களை இங்கே வாங்க, கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். நான் தண்ணியை சுத்தமாக ஆடே பண்ணல. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்குன்னு. இந்த கலரை பாருங்களேன்.
பாருங்களேன், கலரை பாருங்களேன், நல்லா சூப்பராக கலர் வந்திருக்கு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணியும் வந்திருக்கு. இது இன்னும் நீங்கள் ஃப்ரை பண்ணீங்கன்னா தண்ணி அப்படியே சுண்டும், கறி நல்லா அப்சர்வ் பண்ணணும். உங்களுக்கு இந்த தொக்கு ஃப்ரை தொக்கு எது வேணால் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த தொக்கு நல்லா ட்ரையாக வேணும்னா கம்மி தண்ணி இருக்கட்டும், நல்லா சுண்டுட்டோம். உங்களுக்கு கிரேவி டைப்பில் வேணும்னா தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் நீங்கள் சேர்த்து இது சாப்பிடலாம். இல்லை வீட்டில் ரசம் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு இது தொக்கா நீங்கள் வச்சு கடிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ சில பேர் ஒரு கப் ரைஸ் சாப்பிட்றவங்க ரெண்டு கப்பாக சாப்பிடுவாங்க, ரெண்டு மடங்காக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்கும். சும்மா ஒன்று சொல்லாங்க, நிஜமாலே எனக்கு இங்கே அந்த வைப் ஃபீல் ஆகுது. அந்த ஸ்மெல்லு எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த கலர் என் கண்ணுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. மேபி இந்த வீ வீடியோவில் எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது, எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் லைவாக பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. நானே ரெண்டு கப்பு ரைஸ் சாப்பிட்ருவேன் போல். ஓகே, ரெண்டு நிமிஷம் நாங்கள் இதே போல் வதக்கியாச்சு. இது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருவோம். மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் மீடியமான சிம்மில் வச்சு வேகட்டும். கொஞ்ச நேரம் விட்டு நம்ம மீட் பண்ணலாம். வாங்க, பத்து நிமிஷம் ஆச்சு. எப்படி வந்திருக்கு, எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்ல கம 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 கமான வாசனையோடு அந்த இங்கே பாருங்களேன். அடடடடா, தண்ணி ஆல்மோஸ்ட் ட்ரை ஆயிடுச்சு. ஓகே, இது மட்டன் பெப்பர் ஃப்ரை தொக்கு அப்படின்றதால கடைசியாக தான் வருவார் விநாயகம். அந்த மாதிரி கடைசியாக இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பெப்பர் தூவி விட்டுலாம். நல்ல ஒரு ஸ்பூன் பெப்பர் அப்படி தூவி விட்டு ஒரு ஆட்டு ஆட்டி பெப்பர் எல்லா கறியிலையும் சேர்ந்துடணும். ஸோ அது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல். இப்போவே பசி எனக்கு, சாப்பிடணும்னு தோணுது. டெம்ட் ஆகுது ரொம்ப. வாயில இச்சி இச்சி ஊறுது, இச்சி ஊறுது. இப்போ அப்பயே சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலான்னு. இப்போ யூஸ் ஆகும் பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்குங்க பாருங்களேன். இப்படி தூவி விட்டுக்கணும். எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க, இல்லைங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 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 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் ஆகட்டும். ஒரு நிமிஷம் அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஒன் மினிட் லேட்டர் பார்க்கலாம். ஓகே, நல்லாவே வந்திருக்கு. அவ்வளோதாங்க, டன். ஸோ இப்போ என்ன செய்யணும்னா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு மூடியை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ள இது அப்படியே இருக்கட்டும். எதுக்குன்னா பெப்பர் தூவிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த பெப்பர் நல்லா மசாலா கறி நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் இப்போவே சாப்பிட்றது வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன சொல்கிறது, தம் போடுற மாதிரி இப்படி மூடி வச்சிடலாம், போதும். ஆஃப் பண்ணியாச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ப்ரெசன்டேஷனை பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். Mutton liver pepper fry, mutton liver pepper தொக்கு இது வேணால் சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது உங்கள் முன்னால் ரொம்பவே நல்லாவே வந்திருக்கு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் நான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் லைக் பண்ணுவீங்க. Thank you for வாட்சிங் my video. தயவு செய்து என்னோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. You have a great day. Bye bye. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜான்.